Welcome to Cinema Vision TV. Thalapathy 69 படம் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுடைய கடைசி படம்னு அறிவிச்சதுனால இந்த படத்து மேல ரசிகர் மத்தியில் ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற ஒரு நியூஸ் என்னன்னா, ஃபங்க்ஷன் ஒன்றுலங்க விடிவி கணேஷும் பகவந்த் கேசரி படத்தோட டைரக்டரும் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்கங்க. அந்த ஃபங்க்ஷன்ல விடிவி கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் அவர்கள் இந்த பகவந்த் கேசரி படத்தை வந்து பார்த்தீங்கன்னா 5 தடவை பார்த்துருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் பண்றதுக்காக அந்த படத்தோட டைரக்டரை கூப்பிட்டு ஒரு 3-4 மீட்டிங் போனதாகவும் சொல்லப்படுதுங்க. இதை வந்து அந்த டைரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் படம் பண்ண மாட்டேன்றதுனால அந்த படம் நான் பண்ணல, அதுக்கப்புறம் ஒரு சில தவிர்க்க முடியாத காரணத்தினால அந்த படத்தை அந்த டைம்ல பண்ண முடியலன்னு சொல்லியிருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தளபதி 69 டீம் வந்து பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக் ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா பகவந்த் கேசரி படத்தை தளபதி அவர்கள் ஒரு 5 தடவைக்கு பார்த்திருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த படம்ன்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடிவி கணேஷ் அவர்களால் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குங்க. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான cinema news update தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.